சோதனை வருகிறதெல்லாம் நமக்கு நன்மைக்கு என்று நான் எண்ணுவேன் தங்க அடிபட்டால் அணிகரமாகும் நான் வள்ளிமலையில் ராஜகோபுரம் கட்டுறேன் அதுக்கு அத்திவாரம் பொழுதுக்காக பல தகுதி உள்ள வரைச்சிட்டு அப்போது சிதம்பரத்தில் முத நாள் எனக்கு சொற்பொழிது அந்த சொற்பொழிவு முடித்து கொண்டு வந்து கடலூரிலே பிடிச்சேன் பிடிச்சேரேன் அது ஒன்றரை மணி நேரம் தாமசமாக விழுப்புரம் போச்சு விழுப்புரம் வண்டி போயிடுது நான் காட்பாடிக்கு போய் அந்த வள்ளிமலைக்கு போ வள்ளியம்மா அவதாரம் பண்ண இடம் வள்ளிமலை ரொம்ப முக்கியமான ஸ்தலம் வள்ளிமலை எம்பெருமான் திருவடி பதகாலம் தோய்ந்த இடம் அப்போ இந்த வண்டி போகிறதுக்குள்ளாக அந்த வண்டி போயிடுது எனக்கு சொல்ல முடியாத துன்பம் ரொம்ப வேதனைப்பட்ட அம்மா உன்னுடைய திருப்பணிக்கு வரனே போய் வண்டி தொடர்பு விட்டு போச்சு என்ன செய்ய முடியும் அது மலையடிவாரம் தந்தியும் கிடையாது வெளிக்காலும் அஞ்சு மணிக்கு இன்னொரு வண்டி மதுரைக்கு போதும் அந்த ட்ரெயினில் ஏறி பன்னெண்டு மணிக்கு திருச்சினாப்பள்ளியில் வந்து நான் பூஜை பண்ணாமல் தீர்த்தமும் சாப்பிட மாட்டேன் ஐயாறாருமில குளித்து பூஜை பண்ணிட்டு சாப்பிடலான்னு போனால் ஒன்றும் கிடையாதுலாம் மணி ரெண்டரை மணி எல்லாம் சாத்திடு ஆண்டவனேன்னு வந்தால் ஒருத்தர் வந்து சுவாமியும் கொஞ்சம் ஆகாரம் பண்ணுறீங்களான்னு அவராக வழியை கேட்டார் ஆமாம் உள்ளே இட்டு அற்புதமான சாப்பாடு போட உங்கள் வேறு என்னென்ன சுப்பிரமணியம் ஆகியிருந்தேன் ரெண்டு மணிக்கு வண்டி ஏறி ஆறு ஆறரை மணிக்கு மதுரைக்கு வரும் நான் தங்கியிருக்க இடமெல்லாம் தெப்ப குளமாகுது ஒரு ஈச்சலில் படுத்து பொழுது ஏழே கால மணிக்கு அரியலூரில் ட்ரெயின் விழுந்தது முந்நூறு பேர் இறந்து போனேன் அந்த ட்ரெயின் வந்து தொடர்பு இருக்குமானால் நான் விழுந்த வண்டியில் வந்துருவேன் அரியலூரில் எந்த வண்டி விழுந்ததோ அந்த வண்டியில் நான் வருவதாக ஏற்பாள் அந்த வண்டியின் தொடர்பு விட்டதுனாலே முதல் வண்டியே போயிருது அப்போது எனக்கு இந்த தன்மை தெரியல அம்மா எனக்கு நீ இந்த துன்பத்தை கொடுத்தியேன்னு அம்மாவை சலிச்சிக்கணும் அப்புறம் தான் அம்மாவுடைய பெருமை தெரியுது நான் இந்த கொஞ்ச காலம் தொண்டு செய்ய வேண்டும் என்று ஆண்டவன் செய்த சோதனையிலே வருகிறேன்